Kwood Channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Vithagan சேகர். பிரபல 4 எழுத்து நடிகையின், தமிழ் நடிகையின் 8 எழுத்து டைரக்டர் கணவர் மீது பகீர் குற்றச்சாட்டை சொல்லியிருக்கும் ஒரு நடிகை. இந்த நடிகை பிரபலமான, இன்னைக்கு பிரபலமான செலிபிரிட்டியாக இருக்கிற ஒருத்தங்களுடைய நெருங்கிய உறவினர் என்பதும் கூடுதல் தகவல். நடிகை சௌமியா அவங்க தமிழ் சினிமாவில் அநேகமாக ஒரு படத்தில் தான் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் நடிக்கும்போது தான் இந்த கொடுமையெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு மலையாளத்தில் சில படங்கள் நடிச்சிருக்காங்க. மலையாளத்தில் ரொம்பவும் பாப்புலரான நடிகையாக இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்களாகவே சினிமா துறை வேணாம்னு முடிவெடுத்து விலகி கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குடும்ப பெண்ணாக ஆகிட்டாங்க. அப்புறம் சைக்காலஜி படித்து இன்றைக்கி ஒரு சைக்காலஜி டாக்டராகவும் இருக்கிறாங்க. அவங்களுடைய இயற்பெயர் சுஜாதா. இன்றைக்கி அமெரிக்காவில் டாக்டர் சுஜாதாவாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்க சொன்ன இந்த தகவல் இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தமிழ் மீடியாக்கள் எதிலும் அவ்வளவாக பேசப்படவில்லை. ஏன்னா அவங்க ஆங்கில மீடியாவுக்கு மட்டுமே பேட்டிகள் கொடுத்துருக்காங்க. அதனால் தமிழ் மீடியா யூடியூபர்கள் பார்வைக்கு இன்னும் அந்த பேட்டிகள் போய் சேரலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனவே ஆங்கில மீடியாவில் சௌமியாவின் பேட்டியை பார்க்காத மக்களுக்கு, நேயர்களுக்கு இது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவல் என்று சொல்லலாம். அந்த நடிகை சௌமியா சென்னையில் 1990கள் காலகட்டத்தில் நடிகை ரேவதி குடியிருந்த ஏரியாவில் வசித்து வந்தாங்க. அதனால் அவங்களுக்கு ரேவதி மேலே ஒரு இன்ஸ்பிரேஷன் இருந்திருக்கு. அப்போ நடிகை சௌமியா காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க. தானும் ரேவதி மாதிரி ஒரு பெரிய நடிகை ஆகணும் என்று ஆசைப்பட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த மிக பிரபலமான 4 எழுத்து தமிழ் நடிகை இவங்க கிட்ட தன்னுடைய தான் டைரக்ட் செய்கிற படத்தில் நடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. சந்தோஷமாக சம்மதித்த சௌமியா வீட்டுக்கு வந்து தன் அப்பா கிட்டேயும் அனுமதி கேட்கும்படி சொல்லியிருக்காங்க. அதன்படி அந்த பிரபலமான 4 எழுத்து நடிகை சௌமியா வீட்டுக்கு போய் அவங்க அப்பா கிட்ட உங்கள் மகளை நடிக்க அனுப்புங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் தயக்கம் காட்டியிருக்காரு. அப்போது அந்த நடிகை, நான் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறேன், அதனால் நீங்கள் தயக்கம் இல்லாமல் நடிக்க அனுப்புங்க என்று சொல்லியிருக்காங்க.
சரி, ஒரு பெண் தானே, அதுவும் வந்து பிரபலமான ஒரு நடிகை, இவங்க தானே டைரக்ட் பண்ண போகிறாங்க, தன் மகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்ற நம்பிக்கையில் சௌமியாவின் அப்பாவும் சம்மதித்திருக்கிறார். ஆனால் அப்போதும் கூட சௌமியாவின் அம்மாவுக்கு மகள் நடிகையாவதில் விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கிறது. ஆனால் அப்பாவும் மகளுமாக சேர்ந்து கன்வின்ஸ் செய்து அந்த அம்மாவையும் சம்மதிக்க வச்சிருக்காங்க. அதன் பிறகு ஷூட்டிங் ஸ்பாட் போன பிறகு சௌமியாவுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. என்னென்னா, அந்த படத்தை டைரக்ட் செய்கிறது அந்த பிரபல நடிகை கிடையாது, அவங்களுடைய கணவர், அதாவது அந்த பிரபல தமிழ் நடிகையின் மூன்றாவது கணவர், அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் செய்ய போகிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சே இந்த பொண்ணுக்கு ஒரு ஷாக்கிங்காக இருந்திருக்கு. இருந்தாலும் அந்த படத்தில் நடித்து கொண்டிருந்தாங்க. அப்போது அந்த டைரக்டர்கிட்ட இவங்க அதிகம் பேசாமல் கொஞ்சம் ஒரு பயத்தோட, அந்நிய ஆண் கூட எப்படி நம்ம சகஜமாக பேசுகிறது அப்படிங்கிற ஒரு பயத்தோட கொஞ்சம் ஒரு தயக்கத்தோடவே நடிச்சிருக்காங்க. அந்த டைரக்டர் ரிஹர்சல் பார்க்கறதுக்காக தன்னுடைய வீட்டுக்கு வர சொல்லி சௌமியா கிட்ட சொல்லியிருக்காரு. அதன்படி அந்த பிரபல நடிகையின் வீட்டுக்கு சௌமியா ரிஹர்சல் பார்க்க போயிருக்கிறாங்க. இந்த டைரக்டர் தான் ரொம்ப கெடுபிடியாக கெத்தாக நடந்துக்கிட்டா அந்த பொண்ணு தன்கிட்ட பயந்து அடங்கி நடப்பா, தான் சொன்ன பேச்செல்லாம் கேட்பா என்று மனோதத்துவ ரீதியாக கணக்கு போட்டு ரொம்ப கெத்தாக நடந்துகிட்ருக்காரு. அந்த நடிகை கிட்ட அவர் நேரடியாக பேசவே இல்லை. டயலாக் சொல்லி கொடுக்கறது கூட வந்து தான் சொல்லி கொடுக்காம தன் மனைவியை விட்டு சொல்லி கொடுக்க செஞ்சுருக்காரு. இதன் காரணமாக குழப்பமடைந்த நடிகை சௌமியா, நாம் ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல இருக்குது, அதனால தான் டைரக்டர் நம்ம மேலே கோபமாக இருக்கார், நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு என்று பயந்து அவர்கிட்ட ரொம்ப பவ்யமாக பணிவாக நடந்திருக்காங்க சௌமியா. இதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அந்த டைரக்டர் வீட்டுக்கு ரிஹர்சல் வந்தபோது, நடிகை சௌமியா ரிஹர்சலுக்கு வந்தபோது சௌமியாவின் கன்னத்தில் முத்தம் கொடுத்து I love you என்று சொல்லிவிட்டார். அந்த சமயத்தில் அந்த பிரபல நடிகையும் அந்த வீட்டின் மாடியில் இருந்திருக்கிறார். கிரவுண்ட் ஃப்ளோரில் இது நடந்திருக்கு. சௌமியாவுக்கு மேலும் அதிர்ச்சியாகிவிட்டது. அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் யாரும் கிடையாது. ரொம்ப ஒரு கலாச்சாரத்தோடு கட்டுப்படித்தனமாக வாழ்ந்த பெண்.
இந்த விஷயத்தை வெளியில் சொன்னால், தன் வீட்டில் சொன்னால் அவங்க ஏதாவது கோவப்படுவாங்களோ, நீ அவர் அந்த மாதிரி நடந்துக்கிற விதமாக நீ என்ன பண்ணின அப்படின்ட்டு நம்ம மேலே கோவப்படுவாங்களோ என்று பயந்த சௌமியா இதை பற்றி யார்கிட்டையும் சொல்லலை. இதையே தனக்கு அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டார் அந்த டைரக்டர். இந்த இடத்துல நான் பெண்களுக்கு, நடிகைகள் மட்டுமல்லாமல் எல்லா பெண்களுக்கும் சொல்லக்கூடிய செய்தி இதுதான். உங்ககிட்ட ஒரு ஆண் அது போல் அத்துமீறி நடந்து கொண்டான் என்றால் நீங்கள் அந்த இடத்திலேயே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விட்டு அந்த இடத்த விட்டு மூவ் ஆகிடணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் போய் நடந்த விஷயத்தை நீங்கள் சொல்லணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை முற்றி போகாமல் நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ள முடியும். அந்த ஒரு மெசேஜுக்காக தான் முக்கியமாக இந்த கண்டென்ட்டே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதன் பிறகு இந்த சௌமியா யார்கிட்டேயும் சொல்லலை, எந்த எதிர்ப்பும் காமிக்கல அப்படிங்கிறதையே அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்ட அந்த டைரக்டர் அடுத்தடுத்த சந்திப்புகளில், அடுத்தடுத்த ரிஹர்சல் சமயங்களில் நடிகையிடம் மேலும் மேலும் அத்துமீறி நடந்திருக்கிறார். இந்த இடத்துல இன்னொன்று ஞாபகம் வருது. அந்த பிரபல நடிகையின் மகள், அதாவது அந்த பிரபல நடிகையின் முதல் கணவர் மூலமாக நடிகைக்கு பிறந்த மகள், அவருமே இந்த நபரால், அதாவது தன் அம்மாவின் மூன்றாவது கணவரால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதனால்தான் அவங்க கூட வசிக்க விருப்பம் இல்லாமல் தன் பாட்டியை அழைத்து கொண்டு தன் அம்மாவையும் தன் ஸ்டெப் ஃபாதரையும் விட்டு வீட்டை விட்டு வெளியேறி போய் தனியாக வாழத் தொடங்கிட்டாங்க. அப்படியான ஒரு கணவனின் போக்கு தெரிந்திருந்தும் கூட அந்த நடிகை அந்த கணவனை விட்டு பிரியவும் இல்லை, அந்த கணவனை கண்டிக்கவும் இல்லை, அவன் இந்த மாதிரி தப்புகளை தொடர்ந்து செய்யாதபடி தடுக்கவும் இல்லை. இதுதான் பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயம். இதன் பிறகு அடுத்தடுத்த சந்திப்புகளில் மேலும் மேலும் அத்துமீற தொடங்கினார் அந்த டைரக்டர். ஒரு நாளில் அந்த நடிகை சௌமியாவை முழுமையாக பாலியல் பலாத்காரம் செய்து விட்டாராம் அந்த டைரக்டர். எனக்கு கிடைத்த முதல் செக்ஸ் அனுபவம் அதுதான். அந்த அனுபவம் எனக்கு எந்த விதத்திலும் உவப்பானதாக இருக்கவில்லை, சந்தோஷமானதாக இருக்கவில்லை. ரொம்ப பயத்திலும் குழப்பத்திலும் என் எதிர்ப்பை காட்ட துணியாத ஒரு கையறு நிலையிலும் தான் நான் அந்த அனுபவத்தை எதிர்கொண்டேன் என்று இன்றைக்கு சொல்கிறார் நடிகை சௌமியா. இதன் பிறகு மலையாள படங்களில் நடிக்கப் போயிருக்கிறார். ஒரு மலையாள படத்தில் அந்த படத்தின் டைரக்டர் கேரள கலாச்சார உடையான முண்டு அணிய கொடுத்திருக்கிறார். ஷார்ட்டில் நடிக்கும்போது அந்த முண்டு ரொம்ப சிறிய அளவில் இருந்ததால் இது வரைக்கும் தான் இருந்திருக்கு.
இவ்வளவு கவர்ச்சியாக நான் உடை அணிந்து நடிக்க மாட்டேன் என்று சௌமியா மறுத்திருக்கிறார். அதற்கு அந்த டைரக்டர் எதிரே இருந்த கேமராமேனை பார்த்து, ஃப்ரேம் இது வரைக்கும் வையி அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த நடிகை கிட்ட, ஃப்ரேம் இது வரைக்கும் தான்மா இருக்கும், அதனால் நீ கவலைப்படாமல் நடி என்று பொய்யான வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். ஆனால் படம் வெளிவந்த பிறகு பார்த்தால் அந்த நடிகையின் முழுமையான கவர்ச்சி அந்த காட்சியில் இருந்திருக்கிறது. தன்னுடைய விருப்பம் இல்லாமலேயே அப்படியான ஒரு கவர்ச்சி தோற்றத்தில் நடிக்கும்படி ஆகிவிட்டது என்று ரொம்ப மனம் கசந்து போயிருக்கிறார் சௌமியா. இந்த மாதிரியான அனுபவங்கள் காரணமாக அவர் சினிமாவில் நடிப்பதையே வெறுத்து தொடர்ந்து வாய்ப்புகள் வந்து கொண்டிருந்தது, குறிப்பாக மலையாளத்தில். இருந்தாலும் அவங்க இனி நடிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்து அதன் பிறகு திருமணம் செய்து லைஃப்பில் செட்டில் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. இன்னைக்கு சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னால் தான் அந்த நடிகை, அதாவது இன்னைக்கு டாக்டர் சுஜாதாவாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த முன்னாள் நடிகை சௌமியா, தன்னுடைய முகத்தை காட்டியபடியே மறைக்காமலே ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி அளித்திருக்கிறார். அவர் ஒரு இன்றைக்கு பிரபல செலிபிரிட்டியாக இருக்கிறவங்களுடைய நெருங்கிய உறவினர்னு நான் சொன்னேன். அவங்க யாருன்னா பிரபல டைரக்டரும் நடிகையுமான லக்ஷ்மி ராமகிருஷ்ணனின் உறவினர் தான் இந்த சௌமியா. லக்ஷ்மி ராமகிருஷ்ணனின் அக்கா மகள் தான் இந்த சௌமியா. சௌமியா முதலில் கொடுத்த பேட்டி கூட லக்ஷ்மி ராமகிருஷ்ணன், அதாவது தன்னுடைய சித்திக்கு தான் இந்த பேட்டியை கொடுத்திருக்கிறார். அவருக்கு தமிழ் ஃப்ளூயண்ட்டாக பேச வராது என்பதால் ஆங்கிலத்திலும் மலையாளத்திலும், ஏன்னா அவங்க பூர்வீகம் மலையாளம், ஸோ ஆங்கிலத்திலும் மலையாளத்திலும் கலந்து இந்த பேட்டியை கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டி வெளிவந்ததுக்கு பிறகு நான் சொன்னேன் இல்லையா, பிரபலமான 4 எழுத்து தமிழ் நடிகை என்று, அவங்க தேசிய விருது கூட வாங்கியிருக்காங்க தன் நடிப்புக்காக. அவங்க இந்த பேட்டியை பார்த்துட்டு கடந்த வாரத்தில் லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுக்கு ஃபோன் போட்டு எகிரி இருக்கிறார். ஏன் இப்படிலாம் தப்பு தப்பாக பேச வைக்கிறீங்க, அவள் என்ன பெரிய உலக அழகியா என் புருஷன் ரேப் பண்ணுறதுக்கு என்று விக்டிம் ஷேமிங் சொல்லுவாங்க, பாதிக்கப்பட்டவரையே ஏளனம் செய்வது. அப்படி இந்த நடிகை சௌமியாவை ஏளனம் செய்து இந்த பேட்டியை வெளியிட்டதற்காக லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் கிட்ட கோவப்பட்டிருக்கிறார் அந்த பிரபல நடிகை. அவங்களுடைய கணவரும் கூட இன்றைக்கும் உயிருடன் தான் இருக்கிறார். அந்த கணவன் மனைவி 2 பேருக்கும் கிட்டத்தட்ட 70 வயசு ஆகுது. சௌமியா இந்த சம்பவத்தை பற்றி நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் மாட்டேன், கேஸ் போடவும் மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவர் இங்கே வசிக்கவே இல்லை, அவர் அமெரிக்காவில் வசிக்கிறார். அதன் பிறகு இந்த பேட்டி வெளிவந்ததுக்கு பிறகு பிரபலமான ஆங்கில பெண் ஊடகவியலாளர் பர்கா தத்துக்கும் கூட இந்த சம்பவங்களை பேட்டியில் சொல்லியிருக்கிறார் நடிகை சௌமியா. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.